வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனலை தங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல்லில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் தான் அன்பாக்சிங் பண்ணி அதுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குன்றதுல பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாகவும் புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாகவும் புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமாக எதனா கேள்விகள் சந்தேகங்கள்லாம் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். அன்பாக்சிங் பண்ண போகிற பாக்ஸ் இந்த பாக்ஸ் தாங்க, ஏர்டெல் இருக்கக்கூடிய ஹேண்ட்ராய்ட் பாக்ஸ். வாங்க நண்பர்களே, இதை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம்.
ஆமாண்டா.
இதுதான் அந்த Xstream box, new model box.
கொஞ்ச நேரம் Gap gap விட்டு பேசு.
இதுதான் அந்த new model box, Android Xstream box. So இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முன் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் ப்ளே ஸ்டோர் கொடுத்துருக்காங்க, ப்ரைமரி வீடியோ கொடுத்துருக்காங்க, நெட்ஃப்ளிக்ஸு, ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பிளேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூடியூப் சில ஓடிடி ஆப்லாம் கொடுத்துருக்காங்க முன் சைட்லேயே. ஸோ பேக் சைடில் பார்த்துடலாம். பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப் கொடுத்துருக்காங்க. அதே தான் கூகுள் ப்ளே ஸ்டோரு, டால்பிலு, 4K video, Bluetooth, Chrome Chromecast, so நிறையவே கொடுத்துருக்காங்க இதில். ஸோ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அட்டை பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே ஸோ பாக்ஸ் தான். முன்னெல்லாம் கவரில் கொடுத்துருந்தாங்க, இப்போ பேப்பர் மூலிமா. இப்போ தான் கவரை தடை பண்ணிட்டாங்கல்ல பிளாஸ்டிக்கில். ஸோ இது பாக்ஸை பார்க்கறதுனால அதுக்குள்ளே மறுபடியும் என்னென்ன மெட்டீரியல் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க பாக்ஸ் எடுத்த உடனே. ஸோ அதுக்கடுத்தது எப்பவுமே HDMI cable மாறாது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கேபிள். ஸோ ஒன்றும் இதில் பெருசாக டிஃப்ரெண்ட் தெரில. அடாப்டரோட ஸ்டைல் மட்டும் மாற்றிருக்காங்க. ஸோ அதே 12 வோல்ட்டு DC adapter தான். ஸோ முன் சைடில் மட்டும் ஏர்டெல் பிராண்டோட நல்லாயிருக்கு இந்த அடாப்டரு மற்ற அடாப்டரோட. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிமோட்டு அந்தளவுக்கு வெயிட்லாம் இல்லை. ஸோ சூப்பராகவே இருக்குது. ஸோ இதில் கவர்லாம் இப்போதைக்கு வரதில்லை, எதுவுமே இல்லாமல் பிளாஸ்டிக் தடை பண்ணதுனால இப்போ அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதே தான் நிறைய ஆப் ஓடிடி ஆப்புக்கான இது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாக்ஸில் பார்த்தீங்க, அந்த ரிமோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் பே இது க்ரோம். ஸோ இது அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதில் வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளே ஆட்டோமேட்டிக்காக வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி பேசுகிற மாதிரி அதுதான் அதில் இருந்த ரிமோட் மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம பாக்ஸை பார்த்துடலாம்.
பாக்ஸோட மேல்வட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டோட நேம் இருக்குது. ஸோ முன் சைடில் எப்பயும் போல தான் பிராண்டோட நேமு எக்ஸ்ட்ரீம் டிவின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 4K HDM Dolby, so இது மாதிரி கொடுத்துருக்காங்க. முன் சைடில் எங்கே சென்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ முன் சைடில் பாருங்கள். ஸோ பேக் சைடில் நிறைய பாயிண்ட் இருக்குது, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் எடுத்தோம்னா ரீசெட் பட்டன் இருக்குது. அதில் சின்னதாக இருந்தது, இதில் கொஞ்சம் ரவுண்டாக தான் தெரியுது. ஸோ அதுக்கடுத்தது இன்புட்டுக்கான DC volt. So HDMI 3 pin cable கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக டிவி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணலாம். இது LED டிவிக்கு. ஸோ ஆன்டனா ஒயர். ஸோ இதில் மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அதில் நிறைய பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க. ஈத்தர்நெட்டு, அடுத்தபடி பார்த்திங்கன்னா ஆப்டிக்கல் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு இதுக்கு இதான் வித்தியாசம் இந்த மாடலுக்கும் அதுக்கும். ஸோ இதில் மைனஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இதில் தெரிஞ்ச குறைன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஆப்டிக்கல் லைன் கொடுக்கல, ஈத்தர்நெட்டு கொடுக்கல. ஸோ இது கொஞ்சம் மன வருத்தம் தான். ஏன் அப்படின்னா சில பேர் ஹோம் தேட்டர் யூஸ் பண்ணுறவங்க ஆப்டிக்கலுக்காகனே சில பாக்ஸ் வாங்குறாங்க கஸ்டமர். ஓகேங்களா? இப்போ இந்த பாக்ஸை பார்த்தாச்சு, நீங்களும் பாருங்கள். பார்த்தாச்சு. சரி, ஓகே. பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணி பார்த்தாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதில் ஆப்டிக்கல் இருந்தது, ஒரு சில ஃபெசிலிட்டிலாம் அதில் இருந்தது. ஸோ இதில் இல்லை. ஸோ இதுக்கு அதுக்கு தான் இதான் வித்தியாசம். இந்த பாக்ஸ் வாங்கலாமா வாங்கக்கூடாதான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த பாக்ஸ் ஒர்த்தா ஒர்த்தில்லைன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? இந்த பாக்ஸ் தேவைப்படல கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். இதை பற்றி சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.